Hi, welcome to day twelve of minivlog from அம்மா வீடு. இந்த வீடியோ லாஸ்ட் வீடியோவோட கண்டினியூஷன் பார்ட் டூ. தமிழ் முறைப்படி ஹோமம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்க எவ்வளோ டீட்டெயில்டாக இந்த அறுபதாம் கல்யாணம் ஏன் பண்ணுறாங்க, அறுபது வயசில் ஏன் பண்ணுறாங்க அப்படின்றது எல்லாமே அவ்வளோ டீட்டெயில்டாக எடுத்து அழகாக எல்லாருக்கும் சொல்லி இந்த ஹோமத்தை பண்ணாங்கங்க. நாங்கள் ஹோமத்தை நல்லபடியாக முடிச்சுட்டு வெளியில் வந்து அம்மா அப்பாவுக்கு தண்ணி ஊற்றுறதுக்காக நின்னாச்சுங்க. ஆக்சுவலாக இதுதான் மெயினே. நாங்கள் ஜாலியாக தண்ணி ஊற்றிட்டு இருந்தோங்க. இதுக்கு நிறைய சயின்டிஃபிக் ரீசன் இருக்காங்க. அவங்களுடைய இனி வரும் நாட்கள் ஹெல்த்தியாகவும் வெல்த்தியாகவும் இருக்கணுன்றதுக்காக தான் இந்த எல்லா ப்ராசஸும் பண்ணுறாங்களாமா. நாங்களும் எங்கள் அம்மா அப்பா மாதிரியே எங்களோட மேரேஜ் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட பிளெஸ்ஸிங்ஸை வாங்கிட்டு இந்த விலாகை ஹாப்பி எண்டிங்காக முடிச்சாச்சுங்க. இதோடைய கண்டினியூஷன் விலாகை நான் என்னுடைய யூடியூப் சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதே மாதிரி நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.